ப்ராப்ளமா இருக்குதுங்க. என்னன்னு கேட்டா உரிமையில பேசுறீங்க, உரிமையில பேசுறீங்க.
நான் என்னங்க பண்ண முடியும் அதுக்கு? நான் அங்கே பண்ணுங்க, அங்கே பண்ணுங்க, எதா இருந்தாலும் அங்கே பண்ணுங்க, எதா இருந்தாலும்.
நாங்க என்ன கேக்குறோம் உங்களை? உங்களை என்ன கேக்குறேன்? உங்களை என்ன கேக்குறேன்? வண்டி ரிப்பேர் ஆயிருக்குதுல, வண்டி நிறுத்துங்க சார், இருங்க வீடியோ எடுக்கிறேன்றேன், எடுக்காதன்ற, உரிமையில பேசுறேன், வா போன்ற, வா போன்றீங்க.
என்ன கேட்டால் நான் என்ன சொல்ல போறேன்? எடுக்காது என்ன நான் சொல்ல முடியும்? வா போ என்ன சொல்ல முடியும்?
வாங்க போங்க தானே உங்களை மரியாதை பேசுறேன். வா போனீங்களா?
வா போன்றதுக்கு வா போன்றதுக்கு என்ன இருக்குது?
என்ன வா வா என்ன வா போலான்னு சொல்லு. நான் உங்க வீட்டுல மாடு மேய்க்கிறேன், ஆடு மேய்க்கிறேன் நான்.
நான் வீட்டில் மாடு மேய்க்கிறேன்.
வாங்க போங்கன்றதுக்கு வாங்க போங்கன்றதுக்கு என்ன வித்தியாசம்? உன் வயசு என்ன?
இறங்குங்க, டைம் ஆகுது எனக்கு. அவன் கொலை பசியில் இருக்கிறான், அவன் கொலை பசியில் உக்காந்துக்கிறான்.
என்ன வயசு? உன் வயசு என்னங்க? உன் வயசு என்ன? என்ன கொலை பேசுல இருந்து எந்த பேசுல இருந்தா உயிர் சேஃப்டியே இல்லை, யாருக்கும் சேஃப்டி இல்லாம வராங்க.
ஏங்க வயலில் தவறுது சகஜங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் உங்களுக்கு?
அதுக்காக நான் கேக்குறேன்ல, கேட்கறது அப்படிதான் பேசுவீங்களா நீங்க?
என்ன கேட்டீங்க?
திமிரா பேசுவீங்களா நீங்க?
வயலில் வர்றது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
திமிரா பேசுறீங்க.
நான் திமிரா பேசுறேங்களா?
இருங்கன்றா, நீங்க என்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இறங்குன்ற இறங்குன்ற, வாங்க போங்க தானே கூப்பிடுறேன்.
இறங்குங்க, டைம் ஆகுதுன்னு நான் சொல்றேன். இறங்குன்னு வேற என்ன சொல்ல முடியும்?
என்ன மரியாதை பேசுங்க.
இறங்குனா இறங்க வேண்டியது.
வா போன்ற என்ன மரியாதை இல்லாம வா போன்றீங்க?
வா பண்றது வேற எப்படி சொல்லணும்?
என்ன வா போனா ஏறினா மைக் வச்சு தானே ஏறுறேன், ரிப்போர்ட்டர் தான் நான் சொல்றேன்.
சாமி கிளம்புங்க, டென்ஷன் பண்ணாதீங்க.
என்ன என்ன டென்ஷன் அடிக்க போறியா?
நான் டென்ஷன் ஆனால் வேற மாதிரி ஆகிடும்.
என்ன பண்ணுவீங்க? கேக்குறேன், மேலே எடுக்க போறேன்னா டென்ஷன் ஆகுது, அடிச்சிட்டு பண்றேன், என்ன பண்ண போற?
சும்மா அவன் கூப்பிட்டான்னு வந்துட்டுக்கிறீங்க.
ஏசி இல்லாம எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா நான் அவன் இறங்குன்ற நீ.
ஆமாம், எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தாங்க தெரியும்.
கேட்டா ரெஸ்பான்ஸா பதில் சொல்லு, ஒழுங்கா பதில் சொல்லுங்க, ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்களுக்கு கஷ்டம் தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்?
டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
கேள்வி கேட்டு போயிடுவீங்க.
சரி, டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
கேள்வி கேட்டு நீ போடுவ.
டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
என்ன
என்ன வா போன மரியாதை இல்லாம பேசினா அவ்வளவுதான் உங்களுக்கு. என்ன டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வேற என்ன தூக்கி நான் ஏன் அடிக்கணும் உன்னை போய்?
அடிப்பீங்களா? நான் உங்களை வாங்க போங்கன்றேன்ல, ஏன் உங்களை வாங்க போங்கன்னு சொல்ல தெரியாதா?
நான் ஏன் உன்னை அடிக்கணும்? உனக்கு ஏன் காலை தரணும்? எனக்கு தெரியாதுங்க, எனக்கு சொல்லி தரணும்.
ஆ,
எப்படி சொல்லி தரணும் எனக்கு தெரியாதுங்க.
ஓஹோ, உங்களுக்கு தெரியாது? ஆ, ரைட்டு.
என் பேர் அமலன். நான் திருச்சியிலேருந்து சென்னை போயிட்டுருக்கேன். பஸ்ஸு ஏசி எடுக்கல. நான் இடையில 2 ஹவர்ஸாக ஸ்டாப் ஆகிடுச்சு. குழந்தைய வச்சு ரொம்ப சஃபகேட்டாக இருக்குது போகிறதுக்கு. ஆல்டர்னேட்டிவ் வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணல. ஆக்சுவலாக கம்பெனி கால் பண்ணால் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க. It's worst service ever seen. So the நியோகோ இனிமேல் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஆக்ஷன் எதுவும் எடுத்துட்டு ப்ராப்பராக ரெசல்யூஷன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
உள்ள இருந்தவங்க எப்படி பேசுறாங்க? ரெஸ்பான்ஸாக பேசுறாங்களா எப்படி? உங்களை வேற வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி தரேன்னாங்களா?
அவங்க ஆக்சுவலாக கம்பெனிக்கு பேசினாங்க.
ஆ,
அவங்களும் அவங்களுக்கு இவங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ஓ,
because driver மட்டும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. Even though company is the responsible, right? So அதனால யாருமே ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணல ஆக்சுவலாக.
குழந்தைங்களோட வந்தீங்களா நீ?
ஆமாம், குழந்தை ஃபேமிலியோட வரும்.
ஆமாம், குழந்தையோட வந்திருக்கு. ரொம்ப சஃபகேட்டாக இருக்குது குழந்தை.
ஆமாம், லஞ்சு வேற எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டோம், இங்கே தான் நிப்பாட்டி.
அழுதுகிட்டே இருக்கா.
இப்போ லஞ்ச் இல்லை, இப்போ லஞ்ச் இல்லை, இப்போ யாருக்குமே லஞ்ச் இல்லை.
லஞ்சுக்கு நிப்பாட்டிருக்காங்க. ஆக்சுவலாக லஞ்சுமே ப்ரொவைட் பண்ணல.
1 மணி நேரம் அங்கே நிப்பாட்டிட்டு இருக்கோம் பஸ்ஸில்.
லஞ்சுமே இங்கே இல்லை.
லஞ்ச் இல்லைங்க சொல்லுங்க.
ஆமாம், இவங்களால ஏறி இறங்க முடியல.
வேற எந்த ஹோட்டலில் நிப்பாட்ட மாட்டோம்.
அங்கே ஏறி இறங்க முடியலன்னா உள்ள பஸ்ஸு வேகுது எக்கச்சக்கமாக. அதோடய உட்காந்துருக்காங்க. வெளியில் வந்து ரிலாக்ஸ் ஆக இருக்க முடியல. இங்கே வந்து ஒரு நிப்பாட்டினா 2 மணி நேரம் கழிச்சு வந்தாலும் இங்கே சாப்பாடும் கிடையாது.
வேற எங்கேயும் நிப்பாட்ட மாட்டோம் சொல்லுங்க.
டோட்டலாகவே வேற எங்கேயும் நிறுத்த முடியாதுட்டாங்க. டோட்டலாகவே ப்ரோக்ராம் எல்லாமே கொலாப்ஸ் பண்ணிட்டு 4:30 மணிக்கு போக வேண்டிய பஸ்ஸு 6 நிமிஷம் தான் போகும் நினச்சாங்க. இனிமேல் இது மாதிரி திருப்பி வராமல் இருக்கணும். ரீஃபண்ட் பண்ணுறேங்கிறாங்க.
10 நிமிஷம் டீ சாப்பிடணும் கூட அனுப்பல.
அது ஒரு விஷயம் இல்லை, ரீஃபண்ட் பண்ணுறது இல்லை. இன்னைக்கு டோட்டல் ட்ராவல் கொலாப்ஸ் ஆகிடுச்சு.
ஆக்சுவலாக புக் பண்ணது பார்த்தீங்கன்னா காலைல மார்னிங் 8 மணிக்கு புக் பண்ணேன். பஸ் வந்து திருச்சியிலேருந்து நான் சென்னை போகணும், மதுரவாயல் போகணும். திருச்சி தில்லைநகரில் தான் நான் ஏறினது. ஆக்சுவலாக நான் கிளம்பி வரப்போ நல்லா இருந்தது, பஸ் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு போர்டிங் பாயிண்ட்டும் நல்லா பிக் பண்ணாங்க, ஏற்றிட்டாங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோல் நம்ம சொல்கிறாங்க.
செங்குறிச்சி டோலில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் சடனாக ஸ்டாப் பண்ணாங்க. அது ஏன் நான் ஸ்டாப் பண்ணு கேட்டதுக்கு ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஏசி ஒர்க் ஆகல. சரி, நாங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒர்க் ஆகாது போல, அதுக்கப்புறம் திரும்ப அந்த ரீஃபண்ட் கூலிங் ஆகி வரும் போல நினச்சிட்டு இருந்தோம். அதனால பார்த்தா ஓப்பன் ஆகல. உங்களை கேட்டதுக்கு ப்ராப்பராக எதுவும் சொல்லலை. அப்படியே வண்டி ஸ்டாப் பண்ணிட்டு ரோட்டில் இறக்கி விட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க 10 நிமிஷம், வண்டி ரிப்பேராக இருக்குது அப்படின்னா. என்ன ரிப்பேர்னு அதுவும் சொல்லலை. ஆக்சுவலாக நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், டிஎம் படிச்சிருக்கேன். ஸோ உள்ளே போயிட்டு செக் பண்ணுறப்போ அது மாதிரி ஏசிலாம் பேட்டரி ஃபுல்லாக இருந்தது. அதில் ஏசி மட்டும் ஃபங்க்ஷன் ஆகணும்னு சொல்லி வந்தது. உங்கள்ட்ட கேட்டது ப்ராப்பராக கைட்லைன்ஸ் எங்களுக்கு பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப எல்லாம் ஃபுல்லாக இறக்கி விட்டாங்க. இவர் வந்து சாப்பிட போகணும்னு சொன்னாங்க. இல்லை இருங்க 10 நிமிஷம் வண்டி ரெடி ஆயிருந்தாங்க. நாங்கள் முதல்ல 2 ஹவராக வெயிட் பண்ணியிருக்கோம். சரி உங்கள் ஆஃபீஸ் நம்பர் கொடுனா அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நான் சாப் அந்த சப்போர்ட் மெயிலுக்கு நான் வந்து மெயில் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி மெயில் கொடுத்து இது மாதிரி நான் வெயிட் பண்ணுறோம், எங்களுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டாக வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படி நாங்கள் இது பண்ணோம். சின்ன குழந்தைகள் இருந்துச்சு உள்ள. ஆக்சுவலாக மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. ஏசி இல்லாதனால உங்களுக்கு ஃபுல்லாக கிளாஸ் சுற்றி ஃபுல்லாக அந்த ஃபங்க்ஷன் இல்லாமல் எங்களுக்கு வந்து மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. உங்க நிப்பாட்டிட்டாங்க. பட் உங்களுக்கு அந்த சேஃப்டி கைட்லைன்ஸ் தெரில. அப்புறம் ஒன்று மோர் தென் 1 ஹவராக வெயிட், 2 ஹவராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணிட்டு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். மேலே எமர்ஜென்சி டோர் இருக்கு ப்ரோ, அது மேலே அப் பண்ணிட்டு அந்த ஊரில் ஏரில் வந்து போய்க்கலாம். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு பஸ்ஸும் மாற்றி விட மாட்டாங்க. கவர்மெண்ட் பஸ்லாம் வருது, ஃபுல்லாக வருது. ரீஃபண்டும் பண்ண மாட்டாங்க. எதுவும் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஆக்சுவலாக அந்த நியூ கம்பெனி வந்துட்டு ஆக்சுவலாக நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் ஃபீலிங்ஸாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் ஃப்ளைட்டுக்கு போகணும் அப்படிங்கிறப்ப நல்ல வேளை நான் இன்றைக்கி வந்துட்டேன். நாளைக்கு மாட்டியிருந்தேன்னா என்னோட நிலைமையை யோசிச்சு பார்த்துக்கங்க.